வணக்கம். நான் இந்த ப்ரோக்ராம்ல கலந்துருந்தேன். இந்த ப்ரோக்ராம் வந்து தமிழக தன்னம்பிக்கை வெற்றியாளர் சங்கம்னு சொல்லிட்டு, வெற்றியாளர் வட்டம்னு சொல்லிட்டு இந்த ப்ரோக்ராம் இது வரைக்கும் நான் கலந்தது கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் முறை நான் கலந்து வந்து. நான் வந்து மந்த்லி சேலரி வாங்குறவங்க தான், ஓகேங்களா? நான் என்ன ஸ்டேஜ்ல இருக்கிறேன், நான் அடுத்த குரோத் என்ன, அந்த மாதிரி விஷயம் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் இங்கே தான் கற்றுக்கினேன். நான் என்ன ஸ்டேஜ்ல இருக்கிறேன், லோனு இந்த மாதிரி விஷயம் எல்லா விஷயத்தையுமே இவங்க வந்து ஹேண்டில் பண்ணி சொல்றாங்க. நீங்க என்னென்ன இருக்கிறது ஒரு ஃபார்முலா அப்ளை பண்றாங்க. ஒரு செவன் ஸ்டேஜ் மாதிரி ப்ராப்ளம் ஃபார்முலா சொல்றாங்க. அந்த ஃபார்முலாஸை நம்மளுக்கு நம்ம எங்க இருக்கிறோம்னு சொல்லி நமக்கு விழிப்புணர்வு கொடுக்குறாங்க. நீங்க வந்து ஜென்ரலா தெரிஞ்சீங்கன்னாவே நம்ம எங்க இருக்கோம்னு தெரிஞ்சாவே அடுத்த லெவல் மூவ் பண்றது தெரியும், ஓகேங்களா? அதுவும் இல்லாம நம்ம வந்து அடிக்கடி ஒரு சொல்லுவாங்க ஒருத்தர் ஒருத்தர் ஆஹ் ஸ்கில், அதாவது நிறைய கத்துக்கின்னு அதுக்கு பணத்தை ஈட்டணும்னா நிறைய கத்துக்கினாதான் பணத்தை ஈட்ட முடியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயத்த நான் இங்கதான் கத் கேட்டுக்கினேன். என் மேனேஜர்ஸ் மற்றவங்க எல்லாம் சொல்லுவாங்க, ஏன்னா கத்துக்கினு மேற்கொண்டு பணம் இம்ப்ரூவ் பண்றதுக்கு இதுக்கு ஸ்கில் வளர்த்துக்கடா வளர்த்துக்கடா சொல்லுவாங்க. ஆனா அந்த விஷயம் தெரியல, எப்படி மணி ஏர்ன் பண்ணணும்னு தெரியல. அந்த மாதிரி விஷயத்துல இருக்கும்போது நம்ம எங்க ரேஞ்சில் இருக்கோம், நம்ம லைஃப் எப்படி இருக்கும், அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்றது என்ற விஷயத்த இவங்க அழகா விளக்குறாங்க. ஒரு ஒருத்தர் வந்து ஸ்டோரி மாதிரி சொல்றாங்க, ஒருத்தர் இன்ஃபர்மேஷனா சொல்றாங்க. இது நம்ம லைஃபுக்கே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஒரு ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணி பாருங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே இதுல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். கண்டிப்பா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது, இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட இது.